நான் என்ன உணர்றேன்? கொஞ்ச நாள் நான் தள்ளப்பட்டவனா உணர்ந்துட்டு வந்தேன். இப்ப நான் தள்ளப்பட்டவனா உணர்வல்ல, நான் நம்பிக்கையற்றவனாய் உணர்கிறேன். எல்லாரும் ஜெபம் பண்ணுமா நான் ஜெபிக்கிறேன், எனக்கு நம்பிக்கை வர மாட்டேங்குது. எல்லாரும் வசனம் கேட்கிற மாதிரி நான் வசனம் கேட்கிறேன், எனக்கு ஆனா அதெல்லாம் நம்ப முடியல. எனக்கு அதெல்லாம் என்ன செய்ய முடியல, நம்ப முடியல. நான் ஒரு வாலிபர் கூட்டத்துல பிரசங்கம் பண்ண போனேன். அன்னைக்கு அந்த வாலிபர் கூட்டத்துல ரெண்டு பிரசங்கிமார்கள். ஒண்ணு இன்னொரு தேவ மனுஷன் பேச வந்திருக்கிறார். அவர் பேசி முடிச்ச பிறகு நான் பேசணும். அப்ப நான் என்ன, வாலிபர் கூட்டம் இல்லையா, நம்மளும் தலையில முடியில்லாத வாலிபன் இல்லையா, இல்ல தலையில முடியில்லாத ரெண்டு வாலிபர்கள், you young I young. அப்போ நான் போய் பிள்ளைகளுக்கு இடையில உட்கார்ந்துட்டேன். பிள்ளைகளுக்கு இடையில உட்கார்ந்துருக்கிறேன். எனக்கு முன்னே பேசுறவர் பேசிக்கிட்டு இருக்காரு. அவர் சொல்றாரு, என் உடம்புல பதினெட்டு பிளேட்டு கிடக்கு. என் உடம்புல என்ன என் உடம்புல என்ன கிடக்கு? பதினெட்டு பிளேட். அவர் காலர் போன் உடஞ்சிருக்கு, அதனால காலர் போனுக்கு மெட்டல் போட்டிருக்கு. அவர் கை உடஞ்சிருக்கு, கைக்கு மெட்டல் மெட்டல் போட்டிருக்கு. அப்படியே ஒரு பதினெட்டு மெட்டல் உடம்புல போட்டிருக்குன்னு சொல்றாரு. ஆ சொல்றாரு, இப்படி விபத்துகள் நடந்தது, அதனால என் உடம்பு முழுக்க மெட்டல் ஆகும் போட்டிருக்குன்னு சொல்லும்போ, என் பக்கத்துல இருக்கிறவன் அடுத்த பிரசங்கியார் நானாக்குன்னு அவனுக்கு தெரியாது. அவன் என்னை இப்படி தட்டுறான், தட்டிட்டு சொல்றான் அவர் உருட்டட்டுன்னு. என்னன்னு ஒரு ஆள் சொல்றாரு, எனக்கு உடம்புல பதினெட்டு மெட்டல் கிடக்கு, அது அவனுக்கு எப்படி ஃபீல் ஆகுது? அவர் உருட்டட்டுன்னு. நான் சொன்னேன், குமார அடுத்து நானாக்கும் உருட்டு. எத்தனை அனுபவம் கேட்டாலும் நம்பிக்கை வரமாட்டேங்குது. பாத்தீங்களா? எத்தனை வசனம் கேட்டாலும் நம்பிக்கை வரமாட்டேங்குது. ஜெபத்தை பற்றி பத்து இல்ல நூறு பாயிண்ட் சொன்னாலும் நம்பிக்கை வரமாட்டேங்குது. ஏன்னா நான் இப்ப என்ன உணர்றேன் தெரியுமா? நம்பிக்கை இழந்தவனாய் உணர்கிறேன். என்ன உணர்கிறேன்? நம்பிக்கை இழந்தவனா உணர்றேன். கொஞ்ச நேரம் அவன் என்ன உணர்ந்துட்டு இருந்தான்? நான் தள்ளப்பட்டவனாய் உணர்ந்து கொண்டிருந்தான். அப்புறம் அவனுக்கு புரிஞ்சிட்டு நான் தள்ளப்பட்டவன் அல்ல, நான் சேர்த்து கொள்ளப்பட்டவன். இப்ப அவன் என்ன உணர்றான்? நான் நம்பிக்கை இழந்தவன் அப்படின்னு உணர்றான். உண்மையிலே நம்பிக்கை இழக்க தேவையில்லை. செத்து போய் நாலு நாளாகி கல்லறைக்குள்ள வைக்க